ஆட்டாத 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 அப்படி.
அந்த இரும்பு கட்டி வளக்கட்டி கொழுப்பிள்ளை சூனியம், அந்த இரும்பு கட்டி வளக்கட்டி கொழுப்பிள்ளை சூனியம், மன்னன் காசிரங்கன் தவத்தால் பிறந்த பாலம்.
நாடகம் வேலை முடிச்சு போயிடாம
அந்த நேற்றந்த பார்வையும் சீரண்டி மீசையும், அந்த கீரண்டி பார்வையும் சீரண்டி மீசையும், மன்னன் காசிரங்கன் தவத்தால் மதுரை வீரன் அவர் வந்தார் பாரு. அந்த தங்கரதங்கள் பாரு, அந்த தங்கரதங்கள் பாரு, மன்னன் காசிரங்கன் தவத்தால் பிறந்த
அறிவீர்கள் சபையர்களே, நாம பார்க்காத நாடகம் இல்ல, கேட்காத கதையும் இல்ல. இதோ நமது குலதெய்வமாக விளங்கக்கூடிய பட்டிக்கடங்காத மதுரைவீரனாகப்பட்டவங்க முப்பத்தி ரெண்டு தீபம் தான் எதனால கட்டி வராங்க? இதோ காத்து ஊரில் உள்ள காத்து கருப்பு பில்லி சூனியம் எதுவுமே இருக்கக்கூடாது என்பதற்காக நமது குலதெய்வமாக விளங்கக்கூடிய மதுரைவீரனாகப்பட்டவங்க முப்பத்தி ரெண்டு தீப்பந்தத்தை கட்டி கொண்டு இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய காத்து கருப்பு எல்லாத்தையும் விரட்டி விட்டு இப்பொழுது அருளும் அருளோடு அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு கல்ல கல்லா நினைச்சா அது கல்லு தான், அந்த கல்லையே கடவுளா நினைச்சா கடவுள் தான். அதே போல இங்க அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மதுரைவீரனுக்கு இப்பொழுது பூஜை நடக்குங்க. எல்லாரும் வந்து கையினால் உள்ள காணிக்கையை செலுத்தி விட்டு அவங்க கையினால் திருநீரிட்டு சென்றால் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அதனால எல்லாருமே வரிசையா ஒரு பக்கமா வந்து தொட்டு காலை தொட்டு வணங்கிவிட்டு திருநீரிட்டு செல்லுமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
பொறுமை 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 பொறுமை. ఏ పూజారు మధురవేడు రోబులు ఉన్నాయి చూడా. లే ఓలా మధురవేడు రోబులు ఉన్నాయి చూడరా. చూడా నిలిపేసి
யாருங்க
நான் தான் சாமி. నేను తాగేది కమాట ఉంటాను రా.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, அழகும் பெருமை மிகுந்த அழகு திரு பொன்னாடு.
ஆமாங்க, இது தமிழ்நாடுங்க.
இன்னும் கரட்டு வளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கும் இருந்த அமர்தருமை அருமை சொந்த பந்தங்கள்
ஆ ஆ சரி சரி உண்டு.
அனைவட்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாதாம் என்ற பழமொழிக்கு உயிர் கொடுப்பதை போல இன்னும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தியின் திருவுருமான இன்னும் காளியம்மனுக்காக புதிதாக ஆலயமானது உருவாக்கம் செய்து
ஆமாம் சாமி. ம்
இன்னும் அந்த காளியம்மனுக்கோ
ஆ
பாண்டி நாட்டு படைவீரன் மட்டுக்கடங்காத மதுரை சாமிக்கோ இன்னும் அந்த மாரியம்மனுக்கோ மகா அஷ்டவர்ண கும்பாபிஷேக விழாவை சீரும் சிறப்போடுமாக முடித்து
ஆ ஆ குருசாமி. ஆ
சரியாக இருபத்தி நான்கு நாள் மண்டல பூஜை.
ஆமா.
இந்த மண்டல பூஜை நிறைவு நாள் காரணமாக அந்த தெய்வத்திற்கு உகந்தது தேர் திருவிழா தெருக்கூத்து.
ஆ தெருக்கூத்துங்க. ஆமா, தேர் ஓட்டலிங்க, தெருக்கூத்து மட்டும்தாங்க.
ஏன் நடந்தது தாங்க சொல்றேன், வேற ஒன்றும் தப்பா தவறு எதுவும் சொல்லிங்க.
அந்த தெய்வத்திற்கு வந்தது தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்வார்கள்.
ஆ தேர் இல்லைங்க, வைகாசி மாதம் தான் தேருங்க திருச்செங்கோட்டில். ஏன் சரவணா உண்மை தானே சொல்கிறோம். பாத்துக்க, அவனே எனக்கு சாட்சிங்க.
கையில் என்ன இருக்குது?
இது இது கத்தி இல்லைங்க, இந்த மொன்ன கத்தி எனக்கு தெரியுங்க.
அப்படி வெள்ளை வீசறிவது போல வீசறிந்து விடுவேன் ஜாக்கிரதை.
வெள்ளரிக்காய் தானே வீச முடியும், என்ன வீச முடியாது இல்லை.
அப்படி இந்த தெருக்கூத்து விழாவை சீரும் சிறப்போடுமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா?
ஆ ஆமாங்க, அதே சாமி சொல்றீங்க குரு.
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் நம் நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய ரசிக பொதுமக்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று வாழ்ந்து பெண் போன பக்கம் பெட்டி பெருகி நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வத்தோடு என்றென்றும் நீடோடி காலம் வாழ்ந்திருக்க நமது கலைக்கல்வி சார்பாக எல்லா வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
ராமஜெயம். இருந்தாலும் இப்பேற்பட்ட பெருத்த ராஜ சபையிலே
ம் ம்
இந்த உலகத்துல
ம்
மும்மூர்த்தி தேவர்களே ஒரு கடவுளாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமான் மாயவருக்கு கூட ஒரே ஒரு பந்தம், அதுவும் அந்த திருக்கொடி கம்பம்.
ம் ம் ஆமாங்க
ஆனால்
ஆமாங்க. இன்னும் இன்னொரு பந்தம் இருக்குது சாமி.
என்ன பந்தம்?
திருக்கோடிகளுக்கு ஒரு பந்தம் வச்சுக்கிட்டு போகிறாங்க.
சரி,
அப்புறம் பாருங்க, அந்த கோயிலை சுற்றிட்டு வரும்போது பாருங்க, இந்த நெய் பந்தம் ஒன்று வச்சுக்கிட்டு போகிறாங்க பூசாரி ஒன்று ரெண்டுங்க.
கோம வவுத்து என்ன திங்கிற?
ஏ தீபாசம் நம்ம நேற்று பார்த்தோமில்ல? ஆமாங்க, வச்சுக்கிட்டு போகிறாங்க. அது ஒரு பூசாரி இருக்கிறாங்க.
கடவுளே கடவுளே கடவுளே.
நெய் பந்தம் தானே பிடிக்கணும்,
ஆமாங்க, அதையும் பிடிச்சிட்டு போகிறாங்க சாமி.
ஒண்ணும் வேணாம்.
ஆ
இப்போ பெரிய பாவன் டாக்டர் படிப்பு முடிச்சிட்டான்.
ஆமாம்.
அவருக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுனா என்ன ஒரே வருஷத்துல உனக்கு ஒரு பேர பிள்ளையோ இல்ல பேத்தியோ ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ ம் ம் பிறக்கட்டுங்க.
அந்த குழந்தை பிறந்த பின்னாடி நீ திடீர்னு செத்து போயிட்டீன்னா இப்ப நீ கேட்டல நெய் பந்தம், அந்த நெய் பந்தத்தை அந்த பேர புள்ள வந்து பிடிப்பான்.
ம் ம் ஆமாம். எனக்கா பதினெட்டு பேருக்கு பிடிச்சிட்டு தாங்க எனக்கு பிடிப்பாங்க.
ஆமா,
அடே
மத்தாளக்காரனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பிடிச்சி பிடிச்சி தாங்க எனக்கு.
ஓ,
சரவணுக்கு தாங்க முதல்ல.
ஆண்டவனுக்கு தான் முதல்ல.
ஓரவா.
அப்படி முப்பத்தி ரெண்டு பந்தங்களை கட்டி கொண்டு
ஆ ஆ
இங்க உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கலாம்.
ஆ
இந்த மதுரை வீரன் நாடகம் வச்சாலும் சரி, மதுரை வீர பந்தத்தை கட்ட சொன்னாலும் சரி, ஏதோ கூத்தாடிங்க வராங்க, இந்த பந்தத்தை கட்டிக்கிட்டு ஊரை சுத்திட்டு வராங்க அப்படிங்கிற கதை மட்டும்தான் தெரியும்.
ம் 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 ம்
ஆனால்
அவங்க என்ன கதையை படிச்சுட்டே வந்தாங்க.
இந்த முப்பத்தி ரெண்டு விதமான பந்தங்களை கட்டுவது எதற்காக?
என்ன காரணம்?
எதுக்காக இந்த பந்தத்தை கட்டணும்?
ஆ
அந்த பந்தத்தை கட்டிக்கிட்டு இந்த ஊரைய சுத்தி வரக்கூடிய காரணம் என்ன?
ஆ சில பேர் இப்படி நினைக்கிறாங்க.
எப்படி?
சில பேர் தூரமாக இருந்து வர்றாங்களே, மார்கழி மாதம் தை மாதம் மாசி மாதம் வரல குளிர் காலமாக போச்சு, மதுரை வீரனுக்கு குளிர் மாட்டேங்குது, பந்தம் கட்டிட்டு வர்றான்னு பாரு.
ஆமா, சரி.
அந்த அக்கா ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பேசுகிறான் சாமி, குளிர் மாட்டிருக்குது, பந்தம் கட்டிட்டு வந்தால் குளிராது வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு இருந்தாங்க. மற்றவங்க கூட அதுதான் சொன்னாங்க. எனக்கு அந்த எண்ணம் இருந்தது சாமி, நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறேன், இவங்க சொல்லிவிட்டாங்க.
இப்ப அவங்க சொன்னாங்களோ இல்லையோ, உன் மனசுல இருந்தத இப்ப நீ வெளிய சொல்லிட்ட.
ஆ ஆமாங்க, ஆமாம்மா, ரொம்ப நாளாக இருந்ததுங்க. ஏன் கேட்பானா, நம்ம கேட்ட காலையில் சம்பளம் இல்லைம்பாங்க.
அப்படி இந்த பந்தங்களை கட்டி கொண்டு வருவது எதற்காக?
ம் ம் ம்
ஊரை வைத்த காத்து கருப்பு பிள்ளை சூனியம் யாவல் வினை என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்ட துஷ்ட கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த மதுரை நோயினுடைய பந்தத்தின் அளவு பட்டால் போதும், ஆயிரம் கதவுகளுக்கு அப்பா சென்று ஒளிந்து விடுமா.
ஆ ஆ அப்படி ஆ ஆ ஆ
அப்படி அந்த கெட்ட துஷ்ட கிரகங்களை எல்லாம் ஊருக்குள்ள இருந்து ஊரின் எல்லைக்கு ஓட்டி வைத்து விட்டு
ம் ம் ம்
ஆ
ஒரே நிமிஷம். தேவர் நெட் பண்ணி விடு, ஈ போகிறது நல்லா பண்ணுவோம். ம் ஆ ஆமாம்.
அப்படி மதுரை வீரையன் அருளும் அருளுமாக கொள்ளையில வந்து அமர்ந்திருந்தார்.
ஆ ஆ சரி.
அப்படி அமரும் பொழுது பார்க்கக்கூடிய பக்த கொடிகள் தான் கண்டெடுத்த முத்துவீரன் வந்து விட்டார், நம்முடைய இனத்திற்கு காவல் தெய்வமாக விளங்கி வரக்கூடிய மதுரை வீரையன் வந்து விட்டார் என்று சொல்லி
ஆ ஆ ஆ ஆ
ம்
ஆ
சொல்லக்கூடிய கஷ்டத்தை பக்கத்தால் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிவிடலாம்.
ஆமாம்.
ஆமாம் சாமி.
சொல்ல முடியாத கஷ்டத்தை அந்த தெய்வத்துக்கிட்ட தான் முறையிடணுமா
ஆ ஆமாம்.
ஆமாங்க, ஐயோ
இல்லையா?
ஆ
ஆமாம் சாமி.
அப்படி
ம்
ஆ
அவர் மனதில் இருக்கக்கூடிய
ம்
ஆ ஆ
சொல்ல முடியாத கஷ்டங்களை இந்த ஐயனிடத்தில் வேண்டுதலாக வைத்துவிட்டு அவரோட கரங்களில் உண்டான
சரி.
ம்
ஆ
ஐந்து பத்து
ம்
ஆ ஆ
நூறு என்று சொல்லக்கூடிய பின்னை வாரி வழங்கிவிட்டு
ஆ
இந்த ஐயனை கும்பிட்டு அப்படின்னா
ம்
இந்த தெய்வம்
ம்
ஆ
நம்மளுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாரு இல்லையா?
அப்படி.
ஆமாம் ஆமாம் சாமி, சாமி இல்லைன்னா நாம் இல்லைங்க.
உண்மைதான்.
ம் ம்
இந்த தெய்வம் இன்னைக்கு இல்லைனாலும்
ம்
ஆ
இன்னைக்கு நம்ம ஏழையா கூட இருக்கலாம்.
ம்
ஆ
ஒரு வழி சோத்துக்கு
ம்
ஆ
நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி,
சரி.
நாளைக்கு நம்ம அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தால ஒரு காலத்துக்கு நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படி என்று சொல்லி
ம் ம்
ஆமா
அன்னோட குறைகளை எல்லாம் இந்த ஆண்டவனிடத்துல வைத்து விட்டு அப்படி அதாவது ஐயனை தொட்டு வணங்கி சென்ற அனைத்து நல்லவர்கள் குடும்பத்திலே மலையளவே துன்பம் இருந்தாலும் பனி போல நீங்கி நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வம் அனைத்தையுமே பெற்று சீரும் சிறப்போடுமாக வாழ்ந்திருக்க நமது கலைக்குழு சார்பாக மீண்டும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் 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 தண்ணி விடுறா டேய்.
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமாகப்பட்டது என்ன?
என்ன நாடகம்?
தெளிவா கேளுங்க, அவர்கிட்ட தெளிவா கேளுங்க.
என்னடா நாடகம்?
ம், அதே நாடகம் தாங்க.
என்ன நாடகம்?
அது இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு கொடுத்தாங்க, வேலை கேட்டால் தான் தெரியும்.
ஏய், என்ன என்ன நாடகம் கரெக்டா
அதுதான் என்ன நாடகம்?
சாமி எங்க வாங்க சார். சாமி சாமி
இப்ப இப்ப என்ன நாடகம் கரெக்டா நீ சொல்ற
ஆ
சாமி
அவர் சாமி
கேட்டுக்கிறங்க.
என்ன நாடகம் கேளு அவங்கிட்ட.
நான் கேட்கறேன், அவன் கேட்கறேன். ஏய், எட்டு கூத்து
நம்ம கோதை கூத்து
போதும் கூத்துங்கிறா.
என்ன கூத்துன்னு காட்ட நான் இடத்த காட்ட நானா நானே வெள்ளை வெள்ளாடு மேய்க்கு வந்தவன் முடிச்சிட்டு கோமாளி போட்டுட்டு ஆட சொல்ற அப்புறம் மயிரா போடுங்க முடியும்.
ஏய்
கையில துணி
கந்தல் கந்தல் பொறுப்பு வந்திருக்க தாயலுக்கா.
இது என்னமோ வேலையிட கையில் கொடுத்தா வாங்கிட்டு போறதுக்கு வருவாங்கன்னு பார்த்தா வரவே மாட்டேங்குது.
இல்ல, அது மரத்தடியில போட்டு படுக்கிறதுக்கு.
எப்படா கூத்து முடியும் வேஷம் வைக்கலன்னு பாக்குறியா?
அதே தான் பார்த்துட்டு
ஏங்க ஏங்க கருப்பு சட்டா கூத்தாடுவரில் இந்த மாதிரி கந்தல் பொறுக்கிறதுக்கு எடுத்து மத்தாளுக்கு போட சொல்றேன்.
இப்ப என்ன கூத்து? பழைய பேப்பர்ல பொறுத்து மசாலக்காரன் எடுத்துட்டு கொடுக்குற
ஏயா ஏ ஐயோ முப்பதாயிரம் பொருளுக்கு இந்த எதுக்காக அந்த கவர் போட சொல்றேன்
அது
எதுக்கு எடுத்து கொடுக்குற?
மத்தாளுக்கா?
மத்தாளக்காரன் மழை வந்தா மத்தாள் நிலையாம இருக்குது மழைக்காரன் கேட்டான், கிடந்தது எடுத்து கொடுத்துக்கிறேன்.
அதான் எனக்கு தெரியாது. இப்ப என்ன கூத்து?
இன்னைக்கு வச்சிருக்கிற கூத்து அதே கூத்தான்.
எதே கூத்து?
ஊருக்காரன் சொன்ன கூத்த நம்ம ஆடுற கூத்த அவங்க பாக்குற கூத்துறோம்
சொன்ன கூத்து என்ன கூத்து? ஆடுற கூத்து என்ன கூத்து? பாக்குற கூத்து, ஆடுற கூத்து, வச்ச கூத்து, எந்த கூத்து?
அதே கூத்தாண்டா பைத்தியக்கார புண்டாம். முத்துவார் பட்டி செவ்வாறு தலை இருக்கா?
கரெக்டா பேசுறா இல்லையா?
இடையில கண்டு மாத்துட்டாங்களா?
நான் கரெக்டா பேசுறேன் இல்லையா?
இல்ல கொஞ்சம்
நான் சரியா தானே பேசுறேன்?
ஆமா.
ஆ, கரெக்டா தானே பேசுறேன்? ஏட்டு கூத்து. ஏய்,
என் பங்காளி அப்படியே தான் சொல்லுவான்.
ஏ நைனாமா சிபி
ஏ அவனு கேளு, அவனு கேளு, என்ன கூத்துன்னு கேளு.
இது என்ன கூத்து? இவர் கேளு, என்ன கூத்துன்னு கேளு.
அதே கூத்தங்க.
எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வந்து ஏ எந்திரிச்சு வந்து சொல்லு, வா வா வா, எந்திரிச்சு வந்து சொல்லு.
வந்து கேளுப்பா, சாமி வராரு பாரு.
இருந்தாலும் இப்பேற்பட்ட பெருத்த ராஜ்யசபையிலே இன்று நாம் அரங்கேற்றம் செய்து வைத்துள்ள நாடகம் தென்னாட்டு சிங்கம் பாண்டிய நாட்டு புலி என்று சொல்லக்கூடிய மட்டுக்கடங்காத மதுரை சாமியினுடைய வாழ்க்கை வரலாறு.
ம் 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 ம்
அவர் எப்படி பிறந்தார்?
மரியாதை கொடுறேன்.
யாருக்கு மகனாக பிறந்தார்
இங்கெல்லாம் ஏழரை பழுத்து
தெரியுமாமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, நீங்க பேசுறீங்க. இந்த முத்துவீரன் எப்படி பிறந்தார்?
ஆ ஆ
யாருக்கு மகனாக பிறந்தார்? இந்த அறிஞர்குல பொதுமக்களுக்கு எப்படி காவல் தெய்வமாக விளங்கினார் தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ
எனக்கு தெரியாத சாமி, நானும் வகுப்பு சோத்துட்டு கம்மனுக்கா பேசாத இருக்கிறேன்.
அப்ப சொல்லலாம்.
மத்தவங்க
நீ என் சாமி, நான் பேசாத இருக்கணும். நீங்க எப்படி பிறந்தான்னு வரலாறு எனக்கு எப்படிக்கா தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும். ம்
நீ கேட்டா தானே சொல்லுவாங்க.
இதோ காசி மாநகரை ஆண்டு வந்த காசி மன்னனுக்கும் சண்பகவல்லிக்கும்
ம் ம்
ஆ ஆ
திருமணமானது முடிந்து பாரா பன்னிரண்டு வருட காலமாக புத்திர பாக்கியமே இல்லாமல் படிக்க வாழ்ந்து வந்தார்கள்.
சரி. ஆ
அப்படி ஓர் நாள் ஓர் தினத்திலே இனிமேல் படிக்கு நாம் பிள்ளை செல்வம் இல்லாமல் படிக்க வாழக்கூடாது என்று சொல்லி அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமான் இடத்தில் சென்று செய்யாத தவத்தினை செய்து குழந்தை வரத்தை பெற்றார்.
ஆ ஆ ஆ ஆ செய்தி ஆ
சரி.
அந்த குழந்தை வரம் எப்படி?
ஆ
அந்த குழந்தைக்கு வயதோ பதினாறு, வாலிபமோ தொண்ணூறு என்று சொல்லி அந்த சிவனார் வரமளிக்க அந்த வரத்தை பெற்றுக் கொண்டு வந்த உடனே பத்தோரு மாதங்கள் சென்ற உடனே அழகிய ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே இந்த பூலோகத்தில் ஒரு குழந்தையானது பிறந்து விட்டால் எப்படி பிறக்கும்?
ஆ ஆ ஆ ஆ
குழந்தை பிறந்தா எல்லாத்துக்கும் பிறந்த மாதிரி தான் பிறக்கும்.
இரண்டு கை இரண்டு காலோடு தான் பிடிக்கும் இல்லையா?
ஆமா ஆமா சாமி.
ஆனால் அந்த குழந்தை பிறந்தது எப்படி?
ஆ
எப்படி?
எப்படி?
இடம்புற தண்டை கொடிமாலை சிலம்பு, வடபுற தண்டை பதினெட்டு ஆயுதத்தோடு
ஆ
ம்
அப்படி
செக்கச்சவந்த முகத்தோடு பிறந்திருக்கின்றார்.
ஆ
இந்த குழந்தை பிறந்ததை பார்த்தால் ஏதோ ஒரு தெய்வத்தின் அருளால் பிறந்தது போல் தெரிகிறது என்று சொல்லி அந்த காசி மன்னனும் செண்பகவல்லியும் அஞ்சிக் கொண்டு அவருடைய நாட்டிலே இருக்கக்கூடிய பஞ்சாங்க வேந்தரை அழைத்து வந்து பஞ்சாங்கத்தை கணிக்கிறார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த பஞ்சாங்கத்திலே அந்த குழந்தை பிறந்த நேரமாகப்பட்டது
ஆ ஆ
நாட்டிற்கு நல்லதாக இருக்கிறது, நாட்டு மக்களுக்கும் நல்லதாகவே இருக்கிறது, பெற்ற தாயும் தந்தைக்கும் எந்த ஒரு குறியும் இல்லாமல் வாழ்வார்கள் என்று சொல்லியிருக்க இந்த குழந்தைக்கு
ஆ சரி. ஆ ஆ ஆ.